வணக்கம், welcome to Jothi kitchen. இப்போ குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்பை பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதுக்கு சத்தான மல்லித்தண்டில் ஒரு சூப்பு, வெஜ்ஜு சூப்பு வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கிறதுன்னு வீடியோ பாருங்கள். இப்போ மல்லி கொத்தமல்லி தழை இருக்கு இல்லைங்களா, அதோட தண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. கேரட் அரை கேரட்டு, நூல்கோல் ஒரு சின்னதாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் பாதி எடுத்துக்கோங்க. எண்ணெய், கொத்தமல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ சோம்பு, சீரகம், காரத்துக்கு மிளகு தான் போட போகிறோம். மிளகு பொரியட்டும். இப்போ வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் போடுறதுக்கு முதலே மல்லி அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி, மல்லித்தண்டு, காயெல்லாம் இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். பூண்டு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சியும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. காய்க்கு மேலே தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சு மூணு விசில் வந்தோடனே இறக்கி வச்சுருங்க. ஆறுன பின்னாடி தண்ணி இருத்துட்டு அந்த காயெல்லாம் மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துட்டு அந்த தண்ணியோட கலக்கி இது குடிக்கலாம். ரொம்ப சத்தானதும் கூட. மூணு விசில் விட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணி முதல்ல நம்ம வடிச்சுக்கலாம். மேலால் அப்படியே எடுத்துக்கோங்க.
அதாவது ஒரு சொம்புங்கிறது மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை நாலு அஞ்சு பேர் குடிக்கலாம். பாருங்கள், தண்ணி இருத்தாச்சு. இது ஆறின பின்னாடி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சியில் ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றுனிங்கன்னா போதும். நைஸாக அரைப்பட்டுருச்சு. ஏன்னா வெந்துருச்சு இல்லைங்களா, அதனால் மூணு சுற்று சுற்றுனா போதும். இப்போ இந்த சூப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கலாம், அதுக்குள்ளே இதை ஊற்றி கலக்கிக்கோங்க. பாருங்கள், சூப்பரான மல்லித்தண்டு வெஜ்ஜு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த குளிர்காலத்துக்கு இது குடித்தா ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்கும், சளியும் பிடிக்காது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.